ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். சித்திரை மாதத்துக்கு உண்டான கடகராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். கடகராசிக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனி ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த அஷ்டமச்சனி நேரத்தில் கடகராசிக்காரர்கள், வேலையில் உள்ளவர்கள், உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மிகவும் கவனமாக உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வதும், வேலையில் உள்ள பெண்களும் உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது. முதல் இரண்டு வாரத்துக்கு ரொம்ப கடுமையான காலகட்டங்களாக கடகராசி நேயர்களுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தும். வியாபாரம் சம்பந்தமான உள்ளவர்களுக்கு க முதல் இரண்டு வாரத்துக்கு சித்திரை மாதம் ரொம்ப கவனமுடன் செயல்பட வேண்டும். இரண்டு வாரம் கழித்து மே ஒன்றாந்தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது. கடகராசி நேயர்களுக்கு பதினோராம் இடத்தில் வருவது நல்ல பொருளாதாரத்தை சற்று வரவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும், பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டாக்கும். மெயின் அந்த கடகராசிக்காரர்கள் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, பொருளாதாரத்தை பணத்தை கொடுப்பதோ, பொன் பொருளை இரவல் கொடுப்பதோ இருந்தால் அது வருவது கடினமாகும். கடகராசி நேயர்கள் வந்து பொருளாதாரத்தை காலி மனையில் இடம் பொருள் வாங்கி போட்டால் சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். மெயினாக ஜாமீன் கையெழுத்து போடுறத ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி நேயர்கள் பொருளாதாரத்தை கவனமாக இருக்கணும். படிக்கும் மாணவர்கள் வந்து கவனமுடன் படித்தால் நல்லா மார்க் எடுக்கக்கூடிய அமைப்பும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமுடன் படித்தால் அரியர் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம். இல்லைன்னா அரியர் வைத்து படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும் கடகராசி நேயர்கள். வண்டி வாகனம் போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஐம்பது வயதுக்கு கடந்தவர்கள் உடல் நலத்தில் அக்கறை தேவை. உடல் நலத்தில் அக்கறை தேவை. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் மிக கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அதான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, வாணியர் கொடு கொடுப்பது வைத்தியர் கொடுப்பது வாணியர் கொடுன்னு பழமொழியை சொல்லியிருக்காங்க. அந்த பழமொழிக்கு ஏற்றது போல் உணவு கட்டுப்பாடுகளோடு இருந்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கடகராசி நேயர்கள் வந்து இந்த அஷ்டமச்சனி காலம் இருக்கும் வரை கொஞ்சம் மிகவும் கவனமுடன் செயல்பட வேண்டும். வேலையில் விரும்பத்தக்க மாற்றத்தையும் சித்திரை இரண்டு வாரம் கழித்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாற்றத்தை அனுசரித்து போவது நல்லது. சுயதொழில் புரியவர்கள் குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனம் தேவை. இழுபறியான சூழ்நிலை ஏற்படுத்தும். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதம் முதல் இரண்டு வாரம் ரொம்ப கவனமுடன் இருக்கணும். இரண்டு வாரத்துக்கு மேல் நல்ல சிறப்பான அமைப்புகள் பணம் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுகளில் பொறுமையாக போனால், அனுசரித்து போனால் பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. இல்லைன்னா பிரிவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கும். கடகராசினர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிக்கு காலபைரவருக்கு இரண்டு மிளகு விளக்கு போட்டு அர் அரளி பூ வாங்கி அர்ச்சனை செய்வது மிகவும் மேன்மை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன்.